கருவிலே கலைந்து போக வேண்டிய நாம் ஏன் கலைய விடல? ஏன் கலைய விடல? என்றைக்கு அழிந்து போக வேண்டிய நான் அழிச்சு விட்டுருக்கணுமே, விடல. விட மாட்டார் அவர், விட்டு கொடுக்க மாட்டார் என் ஆண்டவர். திட்டத்தை நிறைவேற்றாமல் என் தேவன் தேவ பிள்ளை விட்டு கொடுக்க மாட்டார். ரகாபா ஷகதா ரபலகா. என்னென்ன கேட்க வச்சாரோ அதெல்லாம் நீங்க பாப்பீங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? என் காது விரும்பி கேட்க வச்சத என் கண்ணு விரும்பி பார்க்க வைப்போம். என் காதை விரும்பி கேட்க வைத்தவர் என் கண்களை விரும்பி பார்க்க வைப்பார். இந்த காதில் கேட்டு நான் எப்படி மகிழ்ந்தேனோ அதே போல இந்த கண்களினால் கண்டு மகிழ பண்ணுவார் என்று நம்புகிறவர்கள் என்னை பலப்படுத்துங்கப்பான்னு கேளுங்க. ரெண்டு கரத்தை உயர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க ஆண்டவரோடு பேசும்படி இந்த நேரத்தை நான் ஒதுக்க விரும்புகிறேன். உங்க இருதயம் திறக்கட்டும், இருதயம் திறக்கட்டும். எது எது உங்களை மடங்க பண்ணுதோ, எது எது முடங்க பண்ணுதோ, எது உங்களை ரொம்ப சோர்வுக்குள்ளாக்குதோ அந்த காரியத்தில் இப்ப ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஆண்டவரே நான் தளர்ந்துடுறேன், ஆண்டவரே தளர்ந்துடுறேன், ஆண்டவரே நான் தளராதபடிக்கு, நான் தளராதபடிக்கு. நீ உனக்கு இங்க என்ன காரியம் எலியாவே? நீ எழும்பு, நீ எழும்பு, நீ எழும்பி புறப்படு. நீ வந்து என் பக்கத்துல வந்து நில்லுன்றா, நீ என் சமூகத்துல வந்து நில்லுன்றார். எந்த யேசபேலை கண்டு நீ முடங்காத, எந்த நபரையும் கண்டு நீ முடங்காத, எந்த பெனினாலையும் கண்டு நீ முடங்காத. உன்னை குறித்த திட்டம் பெனின்னாள் போட்டதல்ல, உன்னை குறித்த திட்டம் யேசபேல் போட்டதல்ல, உன்னை குறித்த திட்டம் சத்துரு போட்டதல்ல, உன்னை குறித்த திட்டம் உன்னை உருவாக்கினவர் போட்டது.